கைஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா நம்ம உன்னி முகுந்தன் நடிச்சு ஒரு பயங்கரமான ஆக்ஷன் வயலன்ஸ் படமாக வந்து ரிலீஸ் ஆன படம் தான் மார்க்கோ. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அனீஃப் அப்படின்ற டேரக்டர் வந்து டேரக்ட் பண்ணியிருந்தாரு. தில்ராஜு அவர்கள் பார்த்துருக்காரு. தில்ராஜு பார்த்துட்டு பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. அந்த படம் மாதிரியே ஒரு வெறித்தனமான சப்ஜெக்ட் வந்து எழுதிட்டு வாங்க, அந்த படத்தில் நான் அஜித்தை வச்சு எடுக்கணும் அப்புறம் மாதிரி நம்ம தில்ராஜ் அவர்கள் அந்த அனீஃப்ட்ட வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா அனீஃப் அவர்கள் வந்து நம்ம ஏகேக்கு ஏற்ற மாதிரி ஒரு செமையான ஸ்கிரிப்ட் ஒன்று ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காரு. இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கோடி பட்ஜெட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த பட்ஜெட்டில் அந்த படத்தை உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கிட்டையும் போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் ஏகே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி நேற்று வலைபேச்சு பிஸ்மி அவர்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடைக்காம தான் பயங்கர பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஏன்னா ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு கோடி சம்பளம் கேட்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு சரியான ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. பட் அந்த படத்துக்கு ஆதிக்கு தான் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்காரு. பட் இப்போ இந்த அனீஃப்ட்ட சொன்ன அந்த கதை, அதாவது நம்ம தில்ராஜ் அவர்கள் அனீஃப்ட்ட சொன்ன கதைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பளம் வேணாலும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ். பட் அதுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் வந்து ஏகே பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பற்றி உங்களுக்கே தெரியும். நம்ம டேரக்டர் கூட வந்து ஏகேக்கு நல்லா வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அப்போ தான் வந்து பண்ணுவார். ஸோ இந்த சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு பிடிக்கல அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா படம் ரொம்ப வயலன்ஸாக இருக்க போகுது. ஏன்னா மார்க்கோ மாதிரி டபுள் மடங்கு இருக்க போகுது இந்த படம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அனௌன்ஸ்மெண்ட் இந்த மந்த் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த இந்த படத்துக்கு அடுத்த ப்ரொடக்ஷன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென் ஸ்டுடியோஸ் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து மார்க்கோ சப்ஜெக்ட் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்டில் ஏகே நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.